மன அழுத்தம் வாழ்க்கையில நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த மன அழுத்தத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு சில எளிமையான வழிமுறைகள் இருக்கு. அதை பத்தி தான் இனிய கதையில நம்ம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு சின்ன கிராமத்துல இவான் அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருந்தான். வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற துடிப்போட இருக்க ஒருத்தன். அவன் தன்னோட சிறு வயதுல இருந்தே தன் தந்தை கிட்ட நிறைய கதைகளை சொல்லும்படி கேட்பான். அவன் தந்தையும் நிறைய நல்லொழுக்க கதைகளையும் சொல்லுவாரு. அதெல்லாம் கேட்டு வளர்ந்ததாலவோ என்னவோ இவான் தன்னோட வாழ்க்கையில நேர்மறையான சிந்தனைகளோடு வாழ்ந்துகிட்டு இருந்தான். அந்த ரஷ்ய நாட்டை மன்னர் ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அவர்கிட்ட எண்ணற்ற பொக்கிஷங்கள் இருந்துச்சு. வேலையாட்கள், சொகுசு மாளிகை, மூன்று வேளையும் நல்ல உணவுன்னு ராஜபோக வாழ்க்கையை தான் இந்த மன்னரும் வாழ்ந்துட்டு வந்தாரு. ஆனாலும் அவர் மனசுல நிம்மதி இல்லாம தவிச்சிட்டு வந்தாரு. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக எதை எதையோ செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனாலும் அவருடைய மனம் நிம்மதி இல்லாமலே இருந்துச்சு. தன்னுடைய இந்த பிரச்சனைக்கு யாராவது தீர்வு சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற சிந்தனையோடு இருந்த அரசருக்கு ஒரு நாள் இமான பத்தி தெரிய வருது. தன் தந்தை சொன்ன கதைகளை கேட்டு வளர்ந்ததால இவனுக்கும் கற்பனை திறன் அதிகமாவே இருந்துச்சு. நிறைய கதைகளை அந்த ஊர் மக்களுக்கு சொல்லிட்டு வந்தான். இவன் சொல்ற கதைகளை கேட்டு அந்த ஊர் மக்களும் நிம்மதி அடைவாங்க. இத கேள்விப்பட்ட அரசர் இமான சந்திக்கணும்னு முடிவு செய்யறாரு. ஆனா ஒரு அரசராவே அவனை சந்திச்சா சராசரி மக்களுக்கு சொல்ற மாதிரியான எளிமையான கதைகளை சொல்லுவானா அப்படிங்கிற சந்தேகம் இந்த மன்னருக்கு இருந்துச்சு. அதனால மாறு வேடத்துல இமான சந்திச்சு தன்னோட பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்கலான்னு முடிவு செய்யறாரு. இவான் வாழ்ந்துகிட்டு இருக்க கிராமத்துக்கு ஒரு சராசரியான விருந்தினர் போல மாறுவேடம் போட்டு அவனை சந்திக்கிறதுக்காக போறாரு. தன்னை ஒரு வழிபோக்கன்னு இவான் கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவனும் அவரை வணங்கியபடி தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். மகிழ்ச்சியோடு அரசர் சாப்பிடுறதுக்கு சில உணவுகளையும் கொடுக்கறான். அதை சாப்பிட்ட அரசரோ தன்னோட அரண்மனையில கூட இவ்வளவு ருசியான உணவுகளை சாப்பிட்டதில்லையேன்னு யோசிக்கிறாரு. உடனே இவானை பார்த்து, ஏனப்பா இது என்ன உணவு, இவ்வளவு ருசியாக இருக்கிறதே, இதுவரையில் நான் இவ்வளவு ருசியான உணவை என் வாழ்நாளில் சுவைத்ததே இல்லை அப்படின்னு சொன்னதும் இவான் புன்னகைத்தபடி அரசரை பார்த்து, ஐயா இது சாதாரண உணவுதான். மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் நாம் ஒருவருக்கு உணவு அளிக்கும் போது நிச்சயமாக அந்த உணவு தனித்தன்மையுடைய சுவையுடனே இருக்கும். இது என் தந்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது. மன நிறைவோடு நாம் ஒருவருக்கு பசியாற்றும் போது அந்த உணவு கூடுதல் சுவையுடனே இருக்கும் அப்படின்னு சொல்லி புன்னகைக்கிறான். அதை கேட்ட அரசருக்கு இவான் மேல ஒரு மரியாதை ஏற்படுது. உடனே இவான் கிட்ட இன்னொரு கேள்வியையும் கேட்கிறாரு. உன் தகப்பனார் இது போன்று வேறு ஏதும் நற்சிந்தனைகளை உனக்கு போதித்திருக்கிறாரா? வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் மகிழ்ச்சி இல்லாதவர்களுக்கு ஏதேனும் நல்ல தீர்வினை உன்னால் கூற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதும் இவான் அரசரை பார்த்து, ஐயா என் தந்தை இது போன்று நிறைய கருத்துள்ள கதைகளை எனக்கு கூறியிருக்கிறார். உங்கள் கேள்விக்கான கதையை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு காலத்தில் ஒரு மன்னர் இருந்தார். அவர் மிகவும் பொக்கிஷங்களை விரும்புவார். அவரிடம் எண்ணற்ற பொக்கிஷங்கள் இருந்தும் அவருக்கு எப்போதும் போதாது என்றே தோன்றும். ஒரு நாள் ஞானி ஒருத்தர் மன்னரை சந்தித்து, மன்னா, நான் ஒரு ரகசியம் சொல்லவா? உன்னை மகிழ்ச்சியாக்கும் ஒரே பொக்கிஷம் உன்னுடைய இதயத்தில் உள்ளது. சரி, இதை உன்னால் நம்ப முடியவில்லை என்றால் நான் உனக்கு ஒரு பணி கொடுக்கிறேன். அதனை செய்து பார்த்தால் நான் கூறுவதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்பது உனக்கு புலப்படும். உன் நாட்டில் உள்ள மிகவும் ஏழ்மையான மனிதனை கண்டுபிடித்து அவன் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி முடிச்சதும் மன்னர் அந்த ஞானியை பார்த்து, ஞானியே, இது என்ன வேடிக்கையாக இருக்கிறது? கோடிக்கணக்கான பொக்கிஷங்களை வைத்திருக்கும் என் வாழ்க்கை ஒன்றுமே இல்லாத ஒரு ஏழையின் வாழ்க்கையை பார்த்து எப்படி மாறும்? நீங்கள் கூறுவது வேடிக்கையாக இருக்கிறது. இவ்வாறு கூறி நகைத்தார். ஆனால் ஞானியோ அரசரை விடவில்லை. என் வார்த்தைகளை மனதில் கொண்டு ஒரு முறை முயற்சி செய் என்று கூறிவிட்டு அங்கிருந்து விடை பெற்றார். அதன் பிறகு அரசருக்கு அந்த ஞானியின் வார்த்தைகள் ஒரு தூண்டுதலாக இருந்தது. நாட்டில் உள்ள ஏழைகளை தேடத் தொடங்கினார். அவர் பல ஏழைகளை சந்தித்தார். ஆனால் அவர்களிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ள முடியவில்லை. இறுதியில் ஒரு நாள் மன்னர் ஒரு குடிசையில் வசிக்கும் ஒரு வயதான பெண்ணை சந்தித்தார். அந்த பெண் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அதை கண்ட மன்னர் ஆச்சரியமடைந்தார். இதுவரை நாம் சந்தித்ததிலேயே இந்த பெண்மணிதான் மிகவும் ஏழ்மை நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஆயினும் இவ்வளவு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, ஒருவேளை ஞானி சொன்னது இந்த பெண்மணியை தானோ என்று யோசித்தபடி அந்த பெண்மணியை சந்தித்து, அம்மா, நீங்கள் மிகவும் ஏழ்மையான நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் எந்த பொருட்களுமே இல்லை. ஆயினும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களே, அதற்கு காரணம்தான் என்ன? இவ்வாறு மன்னர் அந்த பெண்மணியிடம் கேட்டதும் அந்த பெண்மணி அரசருக்கு பதிலளிக்கிறாள். மகிழ்ச்சி என்பது நாம் வைத்திருக்கும் பொருட்களில் அல்ல, அது நம் உள்ளத்தில் இருக்கிறது. போதும் என்ற எண்ணமும் இருப்பதை பகிர்ந்து கொள்ளும் குணமும் இருந்தாலே நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நான் ஏழ்மை நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக ஒருபோதும் நினைத்ததில்லை. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்பதை உள்ளுணர்வோடு நம்புகிறேன். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்பவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பான். இவ்வாறு அந்த பெண்மணி கூறிய வார்த்தைகளை கேட்டு அரசர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். அன்றிலிருந்து மன்னர் தன் பொக்கிஷங்களை விட்டுவிட்டு தன் நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு உதவ தொடங்கினார். இல்லாதவர்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கும் போது அவர்களது மகிழ்ச்சியை பார்த்து மன்னரும் மகிழ்ச்சி அடைந்தார். நேர்மறையான சிந்தனைகளோடு நான் மகிழ்ச்சியாகவே இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்ப தொடங்கினார். வாழ்க்கையில் எது நடந்தாலும் தன்னம்பிக்கையோடும் நேர்மறையான சிந்தனைகளோடவும் வாழத் தொடங்கினார். அந்த பெண்மணியின் வார்த்தைகள் அரசரின் வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. ஐயா, நீங்கள் கேட்ட கேள்விக்கான கதை இதுதான் அப்படின்னு மென்மையான குரல்ல சொல்லி முடிக்கிறான். இவானுடைய வார்த்தைகள் அரசரோட ஒட்டுமொத்த எண்ணங்களையும் தவிடுபொடியாக்கிடுச்சு. அன்னிலிருந்து அரசர் தன்னோட வாழ்க்கையவே மாத்திக்கிட்டாரு. ஏழைகளுக்கு உதவி செய்யறது, நிறைய தான தர்மங்கள் பண்றது, தான் எப்போதுமே மகிழ்ச்சியோட இருக்கும் அப்படிங்கிற நேர்மறையான சிந்தனைகளோடவும் வாழ ஆரம்பிச்சாரு. இந்த எண்ணங்கள் அவர் எப்போதுமே மகிழ்ச்சியான சூழ்நிலையிலேயே வச்சிருந்தது. இவான தன்னோட ஆலோசகராகவும் நியமிச்சாரு. இந்த கதை முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான கதை தான். ஆனா நம்ம வாழ்க்கைய எப்படி மகிழ்ச்சியோடு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆழமான கருத்தை முன்னிலைப்படுத்துது. நம்ம கிட்ட இருக்க பொருட்கள் எப்போதுமே நமக்கு முழுமையான மகிழ்ச்சியை தராது. அதை மத்தவங்க கிட்ட பகிரும் போதுதான் முழுமையான மகிழ்ச்சியை நம்மால உணர முடியும். நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு போதும் அப்படிங்கிற மனசோடு வாழ பழகிக்கணும். வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேறணும் தான். நம்ம கிட்ட இருக்கிறது நமக்கு போதாது அப்படிங்கிற திருப்தி இல்லாத மனசோடு நம்ம வாழ பழகிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில இந்த நொடிய நம்மால மகிழ்ச்சியா வாழவே முடியாது. கடவுள் நமக்காக கொடுத்திருக்க சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி சொல்ல பழகுவோம். அந்த நன்றி உணர்ச்சி நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும். முக்கியமா நம்ம பாஸ்ட பத்தி யோசிச்சு மன அழுத்தத்துக்குள்ள போறதை விட்டுட்டு இதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே, இங்கு காரணம் இல்லாம எதுவும் நடக்காது, எது நடந்தாலும் நான் என்னோட மன தைரியத்தை கைவிட மாட்டேன், நான் எப்போதுமே மகிழ்ச்சியோட இருக்கேன் அப்படிங்கிற நேர்மறையான வார்த்தைகளை நமக்குள்ள சொல்லி பழகிக்கணும். இந்த வார்த்தைகளை நாம ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் போதும் நமக்கே தெரியாம நமக்குள்ள நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்ம பிரெயின் எப்போதுமே நமக்குள்ள ஏற்படுற தாட்ஸை வச்சுதான் அதோட வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். நாம எப்போதுமே நெகட்டிவான விஷயங்களை யோசிச்சு நம்மளை சுத்தி நெகட்டிவான வைப்ரேஷன்ஸை மட்டுமே வச்சிருந்தா கண்டிப்பா நம்ம மூளை அதன்படிதான் செயல்பட ஆரம்பிக்கும். அதை சப்கான்ஷியஸ் மைண்ட்னு சொல்லலாம். நாம எப்போதுமே பாசிட்டிவா யோசிச்சு நம்மளை சுத்தி பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸை கிரியேட் பண்ணோம்னா நிச்சயமா நம்ம பிரெயின் நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கும். நாம அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்த ஆரம்பிக்கும். நம்ம மனசு, மூளை, வாழ்க்கை, சந்தோஷம் இது எல்லாமே ஒரு வித சைக்கிள் மாதிரி தான். நாம லைஃப்ல சக்சஸ் ஆகணும்னா பாசிட்டிவா திங்க் பண்ணணும். அப்படி பாசிட்டிவா திங்க் பண்ணோம்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் அடுத்து நாம என்ன ஆக்ஷன் செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். அந்த செயலை நாம சக்சஸ்ஃபுல்லா செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஹாப்பியா தான் இருப்போம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாலே போதும், நம்ம வாழ்க்கைய நம்மால ரொம்ப ஹாப்பியா லீட் பண்ண முடியும். இன்னைக்கு இந்த சூப்பரான விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணதை நினைச்சு நான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன். கண்டிப்பா இந்த கதையை கேட்டு உங்களுக்குள்ளேயும் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி உங்க ஹாப்பினஸை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுங்க. என்னோட இந்த எஃபர்ட்க்கு நீங்க கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எனக்கு ரிவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு தம்ஸ் அப் பண்ணிட்டு I am ஹாப்பின்னு கமெண்ட் பண்ணுங்க. வழக்கம் போல என் கார்டில் நான் சொல்றதுதான். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.